ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட யூடியூப் சேனல் Andimadam To America க்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, த பிரசிடென்ட் ஹெட்ஸ்ங்கிற ஒரு யூனிக் டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்கு நாங்க போயிருந்தோம். அதை தான் சுத்தி பார்க்க போறோம். இந்த இடம் வந்து விர்ஜீனியால Williamsburg உங்கிற சிட்டில இருக்கு. இங்க உள்ள சிலைகள் எல்லாம் ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டில வச்சிருக்காங்க. கார் பார்க்கிங் பண்ணிட்டு உள்ள வந்தா ஸ்டார்டிங்லயே ஒபாமா சிலை இருந்துச்சு, சின்னதா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலயே ஒரு சின்ன ஷாப்பு, அங்க வந்து போட்டோ பெரிய பெரிய ஃப்ரேம்ல வச்சிருந்தாங்க. அப்புறம் அங்கேயே ஒரு சின்னதா இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல ஒரு மேப்பும் வச்சிருந்தாங்க. அந்த சிலைகள் எல்லாம் எங்கெங்க அமைக்கப்பட்டிருக்கு, பிரசிடென்ட்டோட நேம்ஸ் எல்லாமே அந்த மேப்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் நடந்து போனோன்னு சிலைகள் இருக்கிற இடம் வந்துடுச்சு. அப்புறம் அங்க உள்ள போர்டுல இருந்தா ஒரு இன்ஃபர்மேஷனே தெரிஞ்சுது. விர்ஜீனியாலே இருந்து மொத்தம் America வுக்கு 8 பேரு பிரசிடென்டா வந்திருக்காங்க. அங்கங்க சின்ன சின்ன போர்டுல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸும் போட்டிருந்தாங்க. இதுதான் இங்க பிரசிடென்ட் ஹெட்ஸ்ல இருக்கிற மொத்தமா எல்லா சிலைகளும். இந்த வீடியோ முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த சிலைகள் எல்லாம் எப்போ பிரைவேட் ப்ராப்பர்ட்டில வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இத வந்து பப்ளிக் பார்க்ல வச்சிருந்தாங்க. அது எப்போனா 2004ல வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2010ல திவாலானதுனால இத க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமா 2012ல ஒரு கம்பெனி இந்த ப்ராப்பர்ட்டிய வாங்கி இந்த சிலைகள் எல்லாத்தையும் டெமாலிஷ் பண்ணிடலாம்னு டிசைட் பண்ணிருக்காங்க. அப்பதான் இதை டெமாலிஷ் பண்ண வந்த கான்ட்ராக்டர் ஒருத்தர் இதை இந்த சிலைகளை எல்லாம் சேவ் பண்ணி அவரோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கு மூவ் பண்ணி கடந்த 10 வருஷத்துக்கு மேலையா இதை மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த இடத்துக்கு ஒரு ஆளுக்கு $25 என்ட்ரன்ஸ் டிக்கெட். இந்த இடத்துக்கு எப்ப நினைச்சாலும் போய் பார்க்க முடியாது. அவங்களே குறிப்பிட்ட சில வீக்கெண்ட் மட்டும் தான், வருஷத்துக்கே ஒரு 10 வீக்கெண்ட் தான் வந்து ஓபன் பண்றாங்க. அதுவும் அவங்க வெப்சைட்லயே நம்ம முன்னாடியே பார்த்து ப்ரீ புக் பண்ணி வச்சுக்கணும். குறிப்பிட்ட டேஸ்ல ஓப்பன்ங்கிறதுனால அந்த டிக்கெட் எல்லாமும் சீக்கிரமாவே சேல் ஆயிடும். இந்த இடம் டே டைம் மட்டும் இல்லாம நைட் டயத்துலயும் டிக்கெட் சேல் பண்றாங்க. நைட் டயத்துல எக்ஸ்ட்ராவா லேசர் ஷோலாமும் போடுறாங்க. இந்த சிலைகளுக்கு இடையிலலாம் எப்பொழுதுமே கொஞ்சம் சேறு சகதியுமா தான் இருக்குமா. அதனால இங்கேயே பூட்ஸும் வச்சிருக்காங்க. அதை வேணா போட்டுட்டு நம்ம க்ளோஸ்ல போயிட்டு கூட பார்க்கலாம் இந்த சிலைகள் எல்லாத்தையுமே. மக்களே, அப்படியே மறக்காம லைக் போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இங்க உள்ள ஒவ்வொரு சிலையும் 20 அடி நீளமும் 10,000 கிலோ எடை கொண்டதாம். இந்த சிலைகள் எல்லாத்தையும் கான்கிரீட், ஸ்டீலு, ஃபைபர் கிளாஸ் மூலியமா பண்ணிருக்காங்க. இங்க மொத்தமா 43 America பிரசிடென்ட்டோட தலை சிலைகளை வச்சிருக்காங்க. ஜார்ஜ் வாஷிங்டன்ல இருந்து ஜார்ஜ் புஷ் வரைக்கும் இருக்கு. பக்கத்திலே ஒரு வே இருக்கு. அதுல ஏறி போய் பார்த்தா சிலைகளோட பின்பக்கம் எல்லாத்தையும் பார்க்க முடியுது. போட்டோகிராஃபிக்கு ரொம்ப பாப்புலரான பிளேஸாவும் இது இருக்கு. இங்க உள்ள இந்த பெரிய பெரிய சிலைகளை கிட்ட பாக்குறது கண்டிப்பா ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. மக்களே, நீங்களும் இந்த வீடியோல இந்த சிலைகள் எல்லாத்தையும் ஒரு வியூ ஃபுல்லா பாத்துட்டு வாங்க.
இந்த இடத்துல நம்ம 2 ஹவர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். அந்த 2 ஹவர்ஸ்ல 2 செக்ஷன் வைக்கிறாங்க. அதுல வந்து இந்த இடத்தோட ஹிஸ்டரி எல்லாம் சொல்றாங்க. இந்த செஷன்ஸ் அட்டன் பண்றது கம்பல்சரி கிடையாது. அப்புறம் மக்களே, எப்படி இந்த வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா புதுசா இருந்துச்சா? கண்டிப்பா இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.